பங்குச்சந்தை பற்றி சேனலுக்காக சங்கரமூர்த்தி. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ப்ரைஸ் வந்து கீழேருந்து மேலே தான் வரும், இது கீழே போகாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா எந்த piviot பாயிண்ட்டுமே உடையலை. piviot பாயிண்ட்டுங்கிறது ஆக்சுவலாக வந்து எப்படி உடையணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். அது உடஞ்ச பிறகு எவ்வளோ அழகாக ப்ரைஸ் இறங்கிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், R1 அழகாக உடஞ்சிருக்கும். 3 minutes time frame என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூஸ்டே 29ஆம் தேதி. பாருங்கள், R1 வந்து ப்ரைஸ் மேலே போகல, இந்த ஹேண்டில் போகல, வாங்குது, உடையுது, உடையுது. இப்படி தான் வந்து பார்க்கணும். இந்த மாதிரி நடந்தால் இங்கே பாருங்கள், ப்ரைஸ் மேலே போகல, வாங்குறாங்க, விற்கிறாங்க, விற்கிறாங்க. அதாவது செக் பண்ணுவாங்க. இது வந்து இந்த மேலே வந்து இப்படி பச்சை கலர் கேண்டில் ஒரு நெக் வந்துச்சுன்னா இது வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க, இந்த இடத்துல வாங்கியிருக்காங்களா இல்லை வந்து செல் பண்ணுறாங்களா. ஏன்னா உங்களுக்கு ஆப்ஷனில் பை பண்ணுறது, செல் பண்ணுறது, கால் பையர், கால் செல்லர், இதெல்லாம் put seller, call buyer, call seller, இவங்க வந்து பண்ணுறது வந்து எதுவும் நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா பை செல் மாதிரி தெரியும், செல். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இது உண்மையிலேயே செல் தானா அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா செல் பண்ணுவாங்க. செல் பண்ணிட்டு திரும்ப வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ உண்மையிலேயே செல் தான் பண்ணுறாங்க அப்படின்ன பிறகு தான் இறங்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு piviot point உடஞ்சால் செல் போட்டிங்கன்னா ப்ராஃபிட் எடுக்கலாம். இதுதான் வந்து இந்த piviot பாயிண்டோட மிகப்பெரிய ஒரு அற்புதமான இண்டிகேட்டரில் இருக்கக்கூடிய விஷயம். மற்றபடி நீங்கள் எங்கே போட்டாலும் உங்களுக்கு வந்து டிகே ஆகலாம், இல்லை அப்படின்னா சரியான ப்ராஃபிட் கிடைக்காது, இல்லை ஸ்கல்பிங் ட்ரேடிங் மாதிரி இருக்கும். அதாவது ஒரு பொதுவான ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கோங்க, அந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் உடஞ்சா இந்த ஷேரில் எந்த ஒரு பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், இந்த மாதிரி கரெக்டாக கிடச்சதுன்னா 3 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் அங்கே செல் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ என்னுடைய கணிப்புப்படி இன்னும் கொஞ்சம் மேலே இறங்கி தான் இறங்க போகுது. நாளைக்கு இன்னைக்கு எக்ஸ்பைரி இருக்கிறனால ஒரு ஹை போயிட்டு கீழே இறங்க வாய்ப்பு இருக்கிறது. இல்லை அப்படின்னு சொன்னால் மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் அப்படியே தேய்ச்சி விட்டு போயிடுவாங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இதை செக் பண்ணுறதுக்கு பேங்க் நிஃப்டி பார்ப்போம். அதே தான் நான் பேங்க் நிஃப்டியில் சொல்லியிருந்தேன், இது கீழே இறங்காது மேலே ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மேலே வந்து நாளைக்கு தான் தெரியும், நாளைக்கு ஏதாவது ஒரு piviot பாயிண்ட்டை உடச்சிட்டு இறங்குதா இல்லை நிஃப்டி எக்ஸ்பைரினால் அப்படியே வச்சுட்டு போகுதான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிஃப்டி எக்ஸ்பைரியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கோடி 24,000ல் ஒரு கோடி போட்டிருக்காங்க, 24,400ல் ஒரு கோடி போட்டிருக்காங்க. ஸோ இவங்க கால் பையர், புட் செல்லர், புட் செல்லர் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, கால் பையர் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கங்கிறத வச்சு தான் சொல்ல முடியும். அதனால் 24,000த்தில் 1 கோடி இருந்தது, 24,400லேயும் 1 கோடி இருந்தது புட்டில். அப்படிங்கும்போது ப்ரைஸ் வந்து ரொம்ப என்ன சொல்லலாம், மேலேயும் போகும் கீழேயும் போங்கிற ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்குது. நம்ம நாளைக்கு இதுக்கான முடிவு தெரிய வாய்ப்பு இருக்குது. அது என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னா, ஸோ 24,000 கொஞ்சம் ஹைக்கு போகும். இந்த ஹையை போய் உடைக்க முடியுதான்னு பார்ப்போம். உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கீழே இறங்கிரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இங்கேயே தான் ப்ரைஸ் இருக்கும். இந்த ப்ரைஸ் வந்து 24,574 ட்ரை பண்ணும் போகிறதுக்கு. அப்படி போயிருச்சு அப்படின்னு சொன்னால் வாங்கி உடச்சிட்டு அங்கேருந்து இறங்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இதை தொடலை அப்படின்னு வச்சுக்கோங்க, சைட்வேஸ் மேலேயும் கீழேயும் போயிட்டு அப்படியே எக்ஸ்பைரி முடிச்சிடும். அதனால் நாளைக்கு வந்து ஒரு வேளை டாலர் ரேட் இதெல்லாம் கூடி கொஞ்சம் பதட்டம் இல்லைங்கிற மக்கள் நிலமை வந்துருச்சுன்னா ப்ரைஸ் மேலே போகலாம். இல்லை டாலரோட ரேட் வந்து Indian rupees dollar rate வந்து கொஞ்சம் ஏறிச்சு அல்லது இறங்குச்சு அப்படின்னா தங்கம் வந்து சில்வர் கொஞ்சம் இறங்கியிருக்கு, அதனால் மேலே ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை 574 அல்லது 580 உடச்சிட்டு, அதாவது எக்ஸ்பைரிக்கு மறுநாள் நடந்த ஒரு விஷயம் வந்து மேலே போய் தொட்டுச்சு, திரும்ப அதை போய் தொட்டுட்டு கீழே இறங்குச்சுன்னா கீழே இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து ஒரு நல்ல கிராஷ் இருக்கலாம், நல்ல ஒரு டவுன் இருக்கலாம், அல்லது மேலேயும் போகாமல் கீழேயும் இல்லாமல் அப்படியே முடிச்சுட்டு எக்ஸ்பைரிக்கு பிறகு இறக்குவாங்க. ஏன்னா கீழே வந்து பையர் வந்து இழுப்பாங்க, மேலே செல்லர் இழுக்கிறனால அது கரெக்டாக போக மாட்டேங்குது. ஒருவேளை நாளைக்கு வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு செல்லர் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்கு மார்க்கெட் கீழே இறங்கிடும். ஏன்னா மந்த்லியோட ஆரம்பத்தின் ஃபஸ்ட்டு எக்ஸ்பைரினால ரேட் வந்து கம்மியாக தான் கேட்பாங்க. ரேட் கம்மியாக இங்கேருந்து வாங்கிட்டு ஒரு ஹை போக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து ஒரு ஃப்யூச்சரில் இருக்கிறவங்க இது வாங்குறதுக்கு எதிர்பார்ப்பாங்க. அதனால் ரேட் குறையுமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அதனால் இந்த ரேட்டில் வாங்க மாட்டாங்க. அதனால தான் பை மேலே போக மாட்டேங்குது. எக்ஸ்பைரினால் நாளைக்கு மேலே ஏறிட்டு ப்ராஃபிட் புக் பண்ணாங்கன்னா ப்ரைஸ் மேலே போகும். ஒரு 24,580 போயிட்டு அங்கேருந்து ப்ரைஸ் நேராக கீழே இறங்கலாம். அது எவ்வளோ இறங்கும், பழைய லோ ஒன்று இருக்குது, அந்த லோவை கூட போய் தொடலாம். 24,840 ஒரு லோ இருக்குது, அந்த லோவை தொடலாம். இந்த ஹையை உடச்சிட்டு 24,000 இந்த ஹைலேருந்து இந்த லோவுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த 24,400க்கு மேலேயும் 24,574க்கு நடுவுலையுமே வச்சு எக்ஸ்பைரி முடிக்க வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.